SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பிறருக்கு தரும் பொழுது. ஒரு காலத்துல பல்வேறு விதமான பணிகளை செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்க அவர்களில் இல்லங்களை பழுதுபார்க்கும் ஒருத்தன் இருந்தான். ஜாதி பேதங்கள் கடுமையாக இருந்த காலம் அது. சில நாட்களாக பணி இல்லாம இருந்த அவன் பக்கத்து ஊருக்கு சென்று பணி தேடுவதற்காக புறப்பட்டான். செல்லும் வழியில ஒரு காடு இருந்தது. அந்த வனத்தை கடந்து அவன் போகும் பொழுது, மகனே வா என்று அன்போட யாரோ அழைப்பது போல அவனுக்கு தோன்றியது. யார் நீ? எனக்கு பயமா இருக்கிறது. ஒரு உருவத்தை இங்கும் காண முடியவில்லையே என்றான் அந்த மனுஷன். அச்சம் வேண்டாம் மகனே, ஒரு காரியத்தின் பொருட்டு தான் உன்னை அழைத்தேன். உன் நீண்ட கால வறுமையும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லிச்சு அந்த குரல். யார் என்னிடம் பேசிக் கொண்டிருப்பது அப்படின்னு கேட்டான் அந்த மனுஷன். நான் வனதேவதை. நான் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். ஆனா நான் சொல்வதை நீ செய்தே ஆக வேண்டும். ஏதும் குழப்பம் இல்லை. நான் சொல்வதை மட்டும் கேள். சரி சொல் அப்படின்னு சொன்னான் அந்த மனுஷனும். இதோ இந்த ஆலயத்தின் வடகிழக்கு மூலையில ஒரு அற்புதமான மணம் பரப்பும் பாரிஜாத மரம் இருக்கு. அதிலுள்ள மலர்களை பறித்து இங்குள்ள சிவபெருமான் சாற்றி வணங்கிவிட்டு அந்த மரத்தின் பக்கத்தில் இத்தனை தூரம் குழி தோண்டும் என்று வனதேவதை கூற அவனும் பவ்யமாக அவ்வாறே செய்தான். அங்கே ஏராளமான தங்கத்துவர்கள் இருந்தது. இதை பார்த்தவுடன் அந்த மனுஷனுக்கு ஆசை பொங்கிவிட்டது. எல்லாவற்றையும் எடுத்து தங்கிட்ட உள்ள ஒரு கோணி பையில போட்டு முடிக்கும் பொழுது வனதேவதை குறுக்கிட்டது. மகனே, அவசரப்படாத, அத்தனையும் எடுத்துக்கொள்ளாத, அது உனக்கு ஆபத்தை விளைவிக்கும். அதில் ஒரு சிறு பங்கை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை அங்கேயே வச்சிரு. நான் காரணமாகத்தான் கூறுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. முழுவதையும் எடுத்துக்கொள்ள உன் விதி இடம் தரவில்லை அப்படின்னு வனதேவதை கூற, அதெல்லாம் முடியாது, எனக்கென்று காட்டினாய், இப்பொழுது மாற்றி பேசினா என்ன பொருள்? முழுவதும் எனக்கே சொந்தம் அப்படின்னு சொன்னான் அந்த மனுஷன். வேண்டாமப்பா, பகுதியாவது வைத்து விடு அப்படின்னு சொல்லிச்சு அந்த வனதேவதை. முடியாது அப்படின்னு சொன்னான் அவன். வேண்டாம் மகனே, கால் பகுதியாவது மீதம் வை, ஒரு காரணமாகத்தான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு வனதேவதை. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னான் மனுஷன். மீண்டும் வனதேவதை பல முறை கெஞ்ச, என்ன இது, உன் தொல்லை அதிகமாகி விட்டதே அப்படின்னு அலுத்து கொண்டே நான்கே நான்கு கனகு பருப்பை மட்டும் மீதம் வைத்துவிட்டு மற்றவர்களை எல்லாமே மூட்டை கட்டி அந்த வனதேவதைக்கு நன்றி கூட சொல்லாம அந்த காட்டை விட்டு வெளியேறினான் அந்த மனுஷன். ஏதாவது பணி கிடைத்தால் அந்த பணியையும் செய்து அதில் வரும் வருமானத்தையும் பெறலாமே என்ற பேராசையோடு ஒரு ஊரை அடைந்தான். அந்த ஊரில் ஒரு பெண்ணின் வீடு மேல் வீதமான சிதிலம் அடைந்திருந்தது.
ஓடுகள் அலங்கோலமாக இருந்தது. அந்த பெண்மணி இவன்கிட்ட, அப்பா என் வீட்டு ஓட்டுகளை சரி செய்து தருவியா அப்படின்னு கேட்க, அது எனக்கு கை வந்த கலை, செய்து தர்றேன், அதற்கு எவ்வளவு தனம் தருவீங்க அப்படின்னு அந்த மனுஷன் கேட்க, அந்த பெண்மணி ஒரு தொகையை கூற, இந்த பெண்மணி குறைவாகத்தான் சொல்கிறாள் என்றாலும் கிடைத்தவரை லாபம் தானே என்று எண்ணி மூட்டையை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு மேலே ஏறி வேலை செய்ய முற்பட்டான். அந்த மூட்டையை பார்த்த பெண்மணி, இது என்னப்பா மூட்டை அப்படின்னு கேட்க, அது ஒண்ணுமில்ல தாயே, என் மனைவி சமையலுக்கு பருப்பு வாங்கி வரும்படி சொன்னா, சந்தையில வாங்கி கொண்டு போகிறேன் என்றபடி மேலே ஏறி ஓடுகளை சரி செய்யும் பணிகளை இறங்கினான். அந்த பெண்மணி வீட்டின் உள்ளே சென்று சமையல் செய்ய துவங்கினான். அப்பொழுதுதான் பருப்பு இல்லை அப்படின்னு அவளுக்கு நினைவு வந்தது. உடனடியாக அவளுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. இதோ இவன் தான் பருப்பு மூட்டை வச்சிருக்கானே, இதிலிருந்து சிறிது எடுத்துக்கொள்வோம், அதற்குரிய தனத்தை மாலையில சேர்த்துக்கு ஒரேடியா கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அப்பா, உன் மூட்டையில இருந்து சிறிய பருப்பு எடுத்துக்கொள்ளட்டுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. வேலை மும்முரத்தில் இருந்தவனுக்கு அந்த பெண்மணி சொன்னது காதுல கேட்கவே இல்லை. சரி, பிறகு இவங்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு மூட்டைய அந்த பெண்மணி திறந்து பார்த்தாங்க. உள்ள கனக துவரம் பருப்பு. ஆச்சரியம் மேலிட, அப்பா எத்தனை தங்கம் அப்படின்னு எண்ணுகிறாள். வழக்கம் போல் அங்கே அவளுக்கு அசுர புத்தி தலை தூக்குகிறது. துவரம்பருப்பு என்று சொல்லி இவன் நம்மை ஏமாற்றி விட்டானே என்று எண்ணியவள் சூழ்ச்சியாக அந்த கணக்கு பருப்புகளை எல்லாத்தையுமே வேறு இடத்துல பாதுகாப்பாக வச்சுவிட்டு உண்மையான பருப்பை வாங்கி கொட்டி மூடைய மீண்டும் மூடி அதிலேயே வச்சிடுறா. இந்த மனுஷன் ஓட்ட வேலையை முடிச்சதும் கூலியை பெற்றுக்கொண்டு மூட்டையை எடுத்துக்கொண்டு செல்கிறான். திடீரென்று அவனுக்கு ஒரு நப்பாசை. அந்த வனதேவதையின் ஆலயத்திற்கு அருகே வந்தவுடன் அந்த மூட்டையை திறந்து பார்க்கிறான். உள்ள எல்லாம் பருப்பா இருக்கு. அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆஹா, அந்த பெண்மணி நம்மளை நல்லா ஏமாற்றிட்டாங்க அப்படின்று திரும்பி போய் அவளிடம் கேட்பதால எந்த ஆதாரத்தை வச்சு கேட்கறது, உண்மையையும் வெளியே சொல்ல முடியாது என்று வேதனைப்பட்டு அழத் தொடங்கினான் அந்த மனுஷன். அப்பொழுது அந்த வனதேவதையின் குரல் கேட்டுச்சு. மகனே, ஏன்பா அழுற அப்படின்னு அந்த வனதேவதை கேட்டா. தாயே, கொடுப்பது போல கொடுத்து மீண்டும் அதனை பறித்து கொண்டாயே. நாங்கள் மனிதர்கள் மோசக்காரர்கள், ஒத்துக்கொள்கிறேன். தேவதை வர்க்கமான நீ இப்படி செய்யலாமா, இது நியாயமா அப்படின்னு மனுஷன் கேட்க, மகனே, அதற்கு தான் முன்னமே சொன்ன பகுதியை வைத்து விட்டு மீதத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு. பிறகு பகுதியிலும் பகுதியை வை அப்படின்னு சொன்னேன். ஆசை விட்டதா? ஒன்றை தெரிந்து கொள். இன்றைய விதிப்படி அந்த பெண்ணுக்கு தான் அந்த புதையல் போய் சேர வேண்டும். அதுவே உன் மூலமாக போக வேண்டும் என்பதுதான் விதி. என்றாலும் நீ தூக்கி செல்வதற்கு உனக்கு சுமை கூலி தர வேண்டும் என்றுதான் நான் விரும்பினேன். அதற்கு உன் விதியில் இடம் இல்லை. என்றாலும் உன் வார்த்தைகளால் உன் மனதை மாற்றலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு அவ்வாறெல்லாம் கூறினேன், கெஞ்சின. ஆனா விதி உன் மதிக்குள் அமர்ந்து ஆசை எனும் அசுரனை புகுத்தி அனைத்தையும் உனக்கே என்று வைத்து கொள்ள செய்தது. அனைத்தும் அந்த பெண்மணிக்குத்தான் போய் சேர வேண்டும் என்பது எனக்கு தெரிந்தாலும் அதை வெளிப்படுத்த இயலாது என்பதே எமது விதி. இப்பொழுது நாலே நாலு வைத்தாய் அல்லவா, அதை மட்டும் எடுத்துக்கொள், புரிந்து கொள். யாருக்கோ எனும் பொழுது உன் கை சுருங்குகிறதல்லவா?
தரும் பொழுது தாராளமாக கொடுத்தால் அதுவே வேறு வடிவில் உனக்கு மீண்டும் வந்து சேரும் என்று வனதேவதை கூற வேறு வழி இல்லாமல் அந்த நாலு பருப்புகளை மட்டும் அவன் எடுத்துக்கொண்டான். இந்த கதையில சம்பவங்களை விட்டுவிட்டு கருத்தை மட்டும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பிறருக்கு தரும் பொழுது தாராளமாக இருந்தால் தனக்கு வரும் பொழுது அது தாராளமாகவே இருக்கும். எனவே பிறருக்கு தருவதெல்லாம் தனக்குத்தானே மறைமுகமாக தருவதுதான் என்ற கருத்துதான் இந்த கதையின் மையக்கரு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.